ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் வாழைப்பூ வச்சு ஒரு வடை செய்ய போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணி வடை சுடுறதுன்னு பார்க்கலாம். வாங்க, ஒரு வாழைப்பூ எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வாழைப்பூ எடுத்து அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். இந்த பூவில் வந்து ரெண்டு ஒரு பபுள்ஸ் மாதிரி ஒன்று, இந்த மாதிரி நீளமாக இருக்கிறது ஒன்று இருக்கும். அதை நம்ம எடுத்துடணும். அது வந்து நம்ம சாப்பிட்டோம்னா வயிறு வலிக்கும், இல்லைன்னா சீக்கிரமாக தகன சக்தி கிடைக்காது. அதுக்கு வேண்டி தான் அது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது. வாங்க பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். மேலே கொண்ட மாதிரி இருக்கும், அது நரம்பு மாதிரி இருக்கும், நல்லா நல்லா ஹார்டாக இருக்கும். அது நம்ம சாப்பிட்டோம்னா வயிற்றுக்குள்ளே போய் இதாகிட்டுருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் உளிச்சிட்டு வந்துட்டேன். உள்ளே இருக்கிறது எல்லாமே எடுத்தாச்சு. இந்த மாதிரி நடுவில் இருக்கிறத மாத்திரம் எடுத்துருங்க. ரொம்ப மூத்து போனதில் மாத்திரம் அந்த கீழே வந்து ஒரு பலூன் மாதிரி சின்னதாக ஒரு இருக்கும், அதையும் நம்ம எடுத்துடணும். நடுவில் இருக்க இந்த மாதிரி நடுவில் இருக்கிறத நம்ம கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப சின்னதாக இருக்கிறதுலாம் அந்த மேலே இருக்கிறது இருக்குது வராது, ரொம்ப இதாக தான் இருக்கும். அதெல்லாம் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. முத்தி போன அந்த மேலால் இருக்கிற அந்த இது மாத்திரம் பெரிய பெரிய பூவில் மாத்திரம் இந்த மாதிரி இருக்கிறதையும் எடுத்துகிட்டு அந்த ப பலூன் மாதிரி இருக்கிறதையும் நம்ம எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் எடுத்துடணும். பாருங்கள், இதுதான். கண்டிப்பாக அது சாப்பிடக்கூடாதுங்க, ரொம்ப கெடுதல். அது உள்ளே போனால் நம்ம வயிற்றுக்குள்ளேயே கிடக்கும், குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அது. அதனால தான் நான் அதை வந்து மாற்றணும்னு சொன்னேன். இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம், சுத்தமாக எல்லாம் பண்ணிட்டு வந்துடலாம். வாங்க, சுத்தம் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சு தரேன் பாருங்கள். எல்லாமே சுத்தம் பண்ணியாச்சு. பாருங்கள், அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறத நான் காமிச்சிடுறேன். பாருங்கள், இவ்வளோ இருக்கும் அது. இது எல்லாமே நம்ம வந்து நம்ம சாப்பிட்டோம்னா எவ்வளோ கெடுதல் நினச்சி பாருங்கள். அதனால தான் நான் இது வந்து அவாய்ட் பண்ண சொன்னது. இது தயவுசெய்து க்ளீன் பண்ணும்போது இதை சாப் இது பண்ணிடாதீங்க, போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நடுவு இருக்கிற இந்த மாதிரி பொடியாக எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். பாக்கி இருக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் வேலை தான், ஆனால் அவ்வளோ நல்லது உடம்புக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம அதுக்காக வேண்டி நம்ம இதை வந்து நம்ம யாருமே எல்லாம் அவாய்ட் பண்ணுறோம் இதைய. பாருங்கள், இன்றைக்கி நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். என்னன்னாலும் இன்றைக்கி நம்ம வைக்க முடியாது, க்ளீன் பண்ணுறக்கே லேட் ஆயிரும். அதனால் இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். நாளைக்கு தான் அதை வைக்க போகிறேன். அதனால் எல்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். ஒன்றுமே கலர் சேஞ்சாக லைட்டாக ஒரு சின்ன ஒரு கலர் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே ஆகாது. உடனே நம்ம தண்ணி கழுகக்கூடாது. இது க்ளீன் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சிடணும். அடுத்த நாள் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் நம்ம கழுகணும். பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டு டப்பாவில் போட்டு மூடி வச்சாச்சு. நம்ம அடுத்த நாள் எப்படி இருக்குன்னு எடுத்து காமிச்சு தரேன் பாருங்கள்.
அடுத்த நாள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சின்னதாக ஒரு கலர் தான் சேஞ்ச் ஆகிருக்கு, மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. சூப்பராக இருக்குது. இதை தண்ணி ஊற்றி கழுகி நம்ம இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கழுகி இட்லி பாத்திரத்தில் போட்டு ஆவியில் நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். கையில் நசுக்கினா ந நசுங்கிற அளவுக்கு ஒரு ஆவி வெந்தால் போதும். அதுக்குள்ளே நம்ம பருப்பை ஊற போட்டுருவோம். இது வடைப்பருப்பு ஒரு நூறு கிராம் தான் எடுத்திருக்கேன், நிறைய எடுக்கலை. ஒரு பூக்கு நூறு கிராம் இருந்தாலே தாராளமாச்சு. இதை போட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். சாரி, தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பாக்கி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணிடுவோம். வடைக்கு தேவையான என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். ஆவியில் வச்சு இது வெந்துடுச்சுங்க. குக்கரில் இந்த இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சாச்சு. அதை வந்து நம்ம அப்படியே வச்சுருவோம், ஆறட்டும். அரைக்கிறதுக்கு பாக்கி இருக்கிறதெல்லாம் ரெடி பண்ணிடுவோம். பாருங்கள், ஒரு பிளேட்டில் சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் வந்து ஒரு நாலு சில்லு எடுத்து வச்சுருக்கிறேன். பொட்டுக்கடலை ஒரு ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன், ஜீரகம், குருமிளகு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, இஞ்சி, பூண்டு, நாலு வரமிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நான் தேவைப்பட்ட கரு கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க தான் போகிறோம். அப்படியே எடுத்து வச்சுருவோம். பருப்பு ஊறிடுச்சான்னு பார்த்துடலாம். பருப்பு ஊறி இருக்கும் பாருங்கள், பருப்பு ஊறிடுச்சு. பருப்பை கழுகிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிருவோம். அரைக்கிறது கூடவே இந்த வெங்காயம், பட்டை, கிராம், சோம்பு, சீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையெல்லாம் இது கூடவே போட்டுடலாம். பருப்பு கூடவே போட்டுடலாம். பருப்பு கூடவே போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்கணும், தண்ணி விடக்கூடாதுங்க. தண்ணி இல்லாமல் தான் அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அது கூட மறுபடியும் ஒரு அரைச்சாச்சு, உப்பை போட்டு மறுபடியும் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்தால் வடை நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கும். பிடிச்சா அந்த மாதிரி பிடிக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். தண்ணியே நான் ஒரு பொட்டு சேர்க்கல. இப்போ வடை பருப்பில் வடையை பருப்பில் இருந்த தண்ணி தான், அதுவும் வடிச்சிட்டு போடும்போது இருந்த தண்ணி தான். பாருங்கள், இப்போ பூவையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பருப்பையும் போட்டுடலாம். போட்டு நல்லா ரெண்டு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்தோம்னா எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். கையில் மிக்ஸ் பண்ணுறதைங்காட்டி இதில் ஓட்டும்போது நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். அதனால தான் பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டையும் போட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதையும் நம்ம போட்டுடலாம். பொடியாக அறுத்து சின்ன வெங்காயம் போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கையிலேயே பிசைஞ்சு விடலாம். தேவையான உப்பு வாயில் வச்சு பார்த்தோம்னா உப்பு கரெக்டாக இருக்குன்னா பரவாயில்ல, இல்லைன்னா லேசாக பொடி உப்பு போட்டுக்கலாம். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு குட்டி குட்டியாக பால் மாதிரி உருட்டி எடுத்துருவோம். எல்லாத்துலேயும் அந்த வெங்காயம் மிக்ஸ் ஆகணும், எல்லா மாவுலேயும் அந்த மிக்ஸ் ஆகணும்.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகிட்டு இதை வந்து சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டி எடுத்துடலாம். உருட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் எண்ணெயில் இந்த மாதிரி தட்டி போடணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் உருட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் உருட்டி அதுக்குள்ளே அடுப்பில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ண வச்சிடலாம். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ண வச்சுருக்கேன். நல்லா சூடாகட்டும், எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சது இந்த மாதிரி தட்டி தட்டி ஒவ்வொன்றா போட்டுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு வடையாக தட்டி தட்டி போட்டுருவோம். ஒரு டைமில் அஞ்சாறு வடையெல்லாம் போடலாம். பாருங்கள், போட்டு ஒரு அஞ்சாறு வடை ஒன்றா போட்டாச்சு. திருப்பி போட்டு திருப்பி போட்டு நம்ம அதை நல்லா வேக வச்சு எடுத்துருவோம். எல்லாம் போட்டாச்சு. நான் வந்து இப்போ தேவையான அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு பாக்கி மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். பிள்ளைங்க வந்ததுக்கப்புறம் சூடாக போட்டு கொடுக்கலான்ட்டு இப்போ நான் என்னோடய அவசியத்துக்கு மாத்திரம்தான் போட்டிருக்கேன். பாக்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு ஒரு நாள் வச்சாலும் ஒன்றுமே கெட்டு போகாது, புளிக்காதுங்க. ரெண்டு மூணு நாள்லாம் வைக்கக்கூடாது, ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வைக்கலாம், ஒன்றும் கெட்டு போகாது. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு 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 திருப்பி கோல்டன் கலர் வர மாதிரி நல்லா எடுத்துடலாம். நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். உள்ளுக்குள்ளேயும் நல்லா வேகணும். ஃபுல்லில் வைக்காதீங்க, அடுப்பை சிம்லேயே வைங்க. ஓரளவுக்கு மீடியம் சைஸில் வைங்க, இல்லாட்டி கரிஞ்சு போயிடும், டேஸ்ட் இருக்காது. எண்ணெய் சூடானதுமே ஓரளவுக்கு கம்மி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுத்தாச்சு. அதே மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்க எல்லா உள்ளுக்குள்ளே வச்சதெல்லாமல் நான் கொஞ்சம் இப்போ போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்க மாவு ஃபுல்லையும் நான் போட்டுட்டேன். நான் எல்லாத்தையும் தட்டி தட்டி போட்டேன் எண்ணெயில். பாருங்கள், எல்லாம் வெந்துட்டுருக்கு. நான் எடுத்து வச்ச மாவில் இருக்கிற எல்லா வடையும் போட்டாச்சு. இதையும் வேக வச்சு வேக வச்சு நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எப்போ வாழைப்பூ கிடைச்சாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க. இந்த வாழைப்பூ சுத்தம் பண்ணுறதுக்காக வேண்டியவே யாருமே பண்ணுறது கிடையாது. டேஸ்ட்டு பார்த்தா கைமா வடையெல்லாம் தூரம் நிற்கணும். கைமா மாதிரி நல்லா மட்டன் கைமா பண்ணிங்கன்னா அது என்ன டேஸ்ட்டு கிடைக்கும், அதை விட சூப்பர் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இதை வந்து நம்ம கோலாவாக உருட்டி குழம்பும் வைக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்களை ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்க முடியுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வடை சாஃப்டாக இருக்குது, நல்லாயிருக்கு, நல்லா மொறுமொறு நல்லா வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.